மயில் வீரன் காணாமல் போன புனித வேல். எழில்வனம். நெடுங்காலத்திற்கு முன்பு உயர்ந்த மலைகளின் அடிவாரத்தில் பச்சை பசேலென விரிந்த பள்ளத்தாக்குகளுக்கு நடுவே எழில்வனம் என்றொரு அற்புதமான காடு சூழ்ந்த கிராமம் இருந்தது. அங்கே வாழ்ந்த மக்கள் இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்தனர். அவர்களின் வாழ்வு அமைதியானது, மகிழ்ச்சியானது. இந்த கிராமத்தின் மையத்தில் ஒரு தெய்வீக சக்தி குடியிருந்தது. ஒரு சிறுவனின் உருவிலிருந்த அவன் மயில் வீரன் என்று அழைக்கப்பட்டான். அவனது கையிலிருந்த தங்க நிறமான புனித வேல் கிராமத்தின் பாதுகாப்பு அரணாகத் திகழ்ந்தது. அவனுக்கு துணையாக பளபளக்கும் தோகையுள்ள ஒரு அழகிய மயில் எப்போதும் உடனிருந்தது. அந்த கிராமத்தில் எப்போதும் ஒருவித தெய்வீக ஒளியும் அமைதியான சூழலும் நிலவி வந்தது. மக்கள் தங்கள் வேலைகளை செய்து கொண்டும் குழந்தைகளுடன் விளையாடியபடியும் மகிழ்ச்சியாக இருந்தனர். இருளின் சூழ்ச்சி, வேல் திருட்டு. ஒருநாள் வானம் திடீரென சிவக்கத் தொடங்கியது. சூரிய அஸ்தமனம் வழக்கத்தை விட கருமையாக காட்சியளித்தது. காற்றின் வேகம் அதிகரித்தது. காட்டின் விலங்குகள் எல்லாம் பயத்தில் சிதறி ஓடின. எழில்வனம் கிராமத்தின் மீது ஒரு தீய சக்தி படையெடுக்கத் தொடங்கியது. அதன் நோக்கம் மயில் வீரனின் கையிலிருந்த புனித வேலினை அபகரிப்பதே ஆகும். அந்த இரவு கிராமம் முழுவதுமே ஆழ்ந்த உறக்கத்திலிருந்தது. மயில் வீரன் கூட தனது மயிலின் அருகே அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தான். இருளின் நிழலில் ஒரு கொடூர உருவம் மெதுவாக மயில் வீரனை நெருங்கியது. யாருக்கும் தெரியாமல், எந்த சத்தமும் இல்லாமல் மயில் வீரனின் கையிலிருந்த புனித வேல் திருடப்பட்டது. ஒரு மெல்லிய சிரிப்புடன் அந்த உருவம் இருளில் மறைந்தது. மயில் வீரனின் தேடல். பொழுது புலர்ந்தது. ஆனால் எழில்வனத்தில் வழக்கமான அமைதி இல்லை. மயில்வீரன் கண் விழித்து தனது கையில் வேல் இல்லாததைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்தான். வேல் இல்லாமல் கிராமத்திற்கு பாதுகாப்பு இல்லை என்பதை உணர்ந்த அவன் ஒரு கணம் கூட தாமதிக்காமல் தனது தங்க மயிலின் மீது ஏறிக்கொண்டான். கிளம்பு மயிலே, நம் வேல் எங்கே இருந்தாலும் அதை கண்டுபிடித்தே ஆக வேண்டும் என்று கிளம்பினான். மயில் வானத்தை நோக்கி பறந்தது. மலைகளையும் மேகங்களையும் கடந்து அடர்ந்த காடுகளைத் தாண்டி அவர்கள் வேகமாக பயணித்தனர். தடைகளை வெல்லும் வீரன். மயில் வீரனின் பயணம் சவால்கள் நிறைந்தது. ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதிக்கு வந்தபோது அங்கே ஆயுதங்களுடன் அலைந்த வேட்டைக்காரர்கள் அவனது வழியை மறித்தனர். அவர்கள் தீய சக்திகளின் கட்டுப்பாட்டிலிருந்தனர். மயில் வீரன் தனது சாதுரியத்தால் அவர்களை சமாளித்தான். அப்போது ஏற்பட்ட ஒரு விபத்தால் காடு தீப்பற்றி எரியத் தொடங்கியது. நெருப்புப் பிழம்புகள் வானுயர எழுந்தன. ஆப்பாவி விலங்குகள் தீயில் சிக்கித் தவித்தன. மயில் வீரன் தனது தேடலை சற்று நிறுத்திவிட்டு தனது தெய்வீக சக்தியால் தீயின் வேகத்தை குறைத்து அந்த விலங்குகளை பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் சென்று காப்பாற்றினான். அன்பின் சக்தி.
களைத்துப் போன மயில்வீரன் தனது மயிலுடன் ஒரு சிறிய பழங்குடி கிராமத்தை அடைந்தான். அந்த கிராமத்து மக்கள் தீய சக்திகளின் அச்சுறுத்தலுக்கு அஞ்சி வாழ்ந்து வந்தனர். மயில்வீரனை கண்டதும் அவர்களுக்குள் ஒரு புதிய நம்பிக்கை பிறந்தது. தாகத்துடன் இருந்த மயில்வீரனுக்கு மக்கள் தண்ணீர் கொடுத்து அன்புடனும் பாசத்துடனும் உணவளித்து உபசரித்தனர். அவர்களின் அன்பால் நெகிழ்ந்த மயில்வீரன், பயப்படாதீர்கள், நான் எனது வேலை மீட்டதும் உங்களை அச்சுறுத்தும் அந்த தீய சக்திகளை அழிப்பேன் என்று அவர்களுக்கு உறுதியளித்தான். வேலின் இருப்பிடம். இறுதிப் போர். தனது புனித வேல் ஒரு உயரமான பனிமலையின் உச்சியில் உள்ள குகையில் மறைத்து வைக்கப்பட்டிருப்பதை மயில்வீரன் கண்டறிந்தான். அது ஒரு இருண்ட ஆபத்தான குகை. உள்ளே நுழைந்ததும் எதிரே அந்த தீய சக்தியின் தலைவன் நின்றான். மயில்வீரன் தனது கையில் வேல் இல்லாத நிலையிலும் தைரியத்துடன் அவனை எதிர்கொண்டான். மின்னல் வேகத்தில் அவனது தாக்குதல்கள் அமைந்தன. ஆனால் வேல் இல்லாததால் தீய சக்தியின் பலம் அதிகமாக இருந்தது. ஒரு கட்டத்தில் மயில்வீரன் உடல் சோர்வடைந்தாலும் மன வலிமையை கைவிடவில்லை. என் வேல், நீ எங்கே இருந்தாலும் என்னை வந்தடைவாய் என்று மயில்வீரன் தனது முழு ஆன்ம சக்தியால் அந்த வேலை அழைத்தான். அவனது குரல் குகையெங்கும் எதிரொலித்தது. திடீரென குகையின் உச்சியில் ஒரு பெரும் ஒளிப்பிழம்பு தோன்றி அது தங்க நிறத்தில் பளபளக்கும் புனித வேலாக மாறியது. வேகம் கொண்ட காற்றைப் போல அந்த வேல் மயில்வீரனின் கையை வந்தடைந்தது. வேல் கையில் வந்ததும் மயில்வீரன் விஸ்வரூபம் எடுத்தான். அவனிடமிருந்து வெளிப்பட்ட தெய்வீக ஒளி தீய சக்திகளை அழித்து சாம்பலாக்கியது. இருள் முழுமையாக விலகி அங்கே பேரொளி பிறந்தது. எழில்வனத்தில் அமைதி. போர் முடிந்து அமைதி திரும்பியது. மயில்வீரன் தனது புனித வேலையும் தனது மயிலுடன் எழில்வனம் நோக்கித் திரும்பினான். அவன் வருவதைக் கண்ட மக்கள் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்தனர். மயில்வீரன் வாழ்க என்ற முழக்கம் விண்ணைத் தொட்டது. மயில்வீரன் தனது மக்களிடம், இனி எழில்வனத்தில் அமைதி மட்டுமே நிலவும், நான் எப்போதும் உங்கள் காவலனாக இருப்பேன் என்று வாக்களித்தான். அன்று இரவு அந்த கிராமம் முழுவதிலும் ஒளியால் நிறைந்திருந்தது. மயில்வீரன் உலகின் காவலன். மயில்வீரன் மீண்டும் அந்த உயரமான மலை உச்சியில் நின்று தனது புனித வேலை ஏந்தியபடி உலகை காக்கும் காவலனாக காட்சியளித்தான்.